பொள்ளாச்சி சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்து தமிழகத்தில் மூன்றாவது நாளாக கல்லூரி மாணவ மாணவிகள் இன்றும் பல்வேறு இடங்களில் போராட்டங்களில் ஈடுபட்டனர்.
பாலியல் வன்முறை சம்பவத்திற்கு நீதி கேட்டு உடுமலையில் கல்லூரி மாணவிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கலைந்து செல்லும்படி போலீசார் விடுத்த எச்சரிக்கையையும் மீறி மாணவிகள் மறியலில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தால் கோவை திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் கடுமையான போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
வீடியோ வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அதுல அவங்க வந்து பெல்ட்டால அடிச்சாங்க. தூக்கிலிட வேண்டாம், எங்க கிட்ட ஒப்படைச்சா நாங்களும் அதே மாதிரி அடிப்போம். அவங்க மீறி யாரும் இதை பத்தி யோசிக்கவே கூடாத அளவுக்கு மரணடி இருக்கும்.
இது நாள் வரைக்கும் நாங்கள் பொறுத்து பொறுத்து பார்த்துட்டோம். ஒவ்வொரு தடவை குழந்தைகள் வன்கொடுமைகள், பெண்கள் வன்கொடுமைகள், இது எல்லாத்துக்கும் நாங்கள் பொறுத்துட்டோம். ஆனால் இனிமேல் நாங்கள் பொறுக்கிறதா இல்லை. இனி நாங்கள் யாருன்னு காட்டுவோம். இனி ஆணும் பெண்ணும் நிகர் ஒன்றும் சமம்னு சொன்னால் இந்த மாதிரி குற்றங்கள் வந்து இங்கே நடக்கக்கூடாது. இதுக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட் வந்து தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் தவறு செய்த குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கைகள் எடுக்க வலியுறுத்தி மதுரை மருத்துவக் கல்லூரி மாணவர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது இந்த வழக்கை விசாரித்த பெண் நீதிபதிகள் நியமிக்கப்பட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
இப்போ நடந்த சம்பவத்துக்கான தீர்த தீர்வு வந்து ஒருத்தொருத்தவங்களோட ஆண்கள்கிட்டேருந்து இது வரணும். அவங்கள வளர்க்குற அப்பா அம்மா, அதாவது பெண்களுக்கும் அது தேவை. ஆணும் பெண்ணும் வேறு வேறு கிடையாது, ரெண்டு பேருமே ஒன்று தான் அப்படின்னு அந்த பேரண்ட்ஸ் வந்து அதை ஃபஸ்ட்டு ஃபீல் பண்ணணும். அதை அந்த ஆண்கள்கிட்ட கொடுக்கணும்.
ஈரோடு திண்டல் பகுதியைச் சேர்ந்த தனியார் கல்லூரி மாணவர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது பாலியல் வன்முறையில் ஈடுபட்ட வழக்கில் கைதானவர்களின் படங்களை காலில் போட்டு மிதித்தும் தீயிட்டு எரித்தும் தங்கள் கோபத்தை வெளிப்படுத்தினர். பாலியல் வழக்கு குற்றவாளிகள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கக் கோரி திருச்செங்கோட்டை அடுத்த மல்லசமுத்திரம் பகுதியில் கல்லூரி மாணவர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். அப்பொழுது கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாண்டியராஜனை மாற்ற வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தினர்.
இதில் ஈடுபட்ட ஒவ்வொரு இதுவுமே பிரமுகராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் பெரிய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் உரிய நடவடிக்கை எடுக்கணும். ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொருத்தருக்கும் தக்க தண்டனை வழங்கி ஆகணும். அவங்க ஒரு ஒரு சாவுங்கிறது அவங்களுக்கு கொடூரமாக இருக்கணும். அவங்களுக்கு ஃபஸ்ட்டு இங்கே இருக்க மாணவர்கள் எல்லாத்துக்குமே வந்து இது சப்போர்ட்டாக இருக்காங்க. எங்களுக்கு வந்து கூட வந்துட்டு இங்கே இருக்கவங்க வந்து அவங்க பொண்ணுக்காக, அந்த பொண்ணுக்காக யாரும் பண்ண கிடையாது. எங்கள் அக்கா தங்கச்சியை நினச்சி தான் ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் போராடிட்டு இருக்கோம்.
இதேபோல் பொள்ளாச்சி பாலியல் விவகாரத்தில் அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்ய வலியுறுத்தி நாகையில் கல்லூரி மாணவர்கள் பேரணியில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் இருதரப்பிற்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. இந்த வழக்கில் நாளுக்கு நாள் புதிய தகவல்கள் வெளியாகி வரும் நிலையில் மாணவர்களின் போராட்டமும் தீவிரமடைந்துள்ளது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.